Hi friends, welcome to our channel Manju cooking style. நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச mutton curry dosa வீட்லேயே ரெண்டு நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம வீட்டில் வச்சுருக்கிற dosa மாவில் தான் நான் திக்காக ஒரு dosa ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் பேப்பர் dosa மாதிரி ஊற்றக்கூடாது, கல் dosa மாதிரி ஊற்றணும். அப்போ தான் திருப்பறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம dosa ஊற்றிட்டு மேலே ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. இந்த முட்டையை நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கமும் முட்டை படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நான் வந்து வீட்டில் செஞ்ச மட்டன் கிரேவி தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து கிரேவியில் எலும்புகள் இல்லாமல் வெறும் கறியை மட்டும் பிச்சு போட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சிக்கன் கிரேவியும் சேர்த்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரேவி போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து சின்ன சின்னதாக நறுக்குன வெங்காயம், ஸோ வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த வெங்காயமும் போட்டுக்கிட்டேன். அண்டு இது கூடவே வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா குக்காகி வரும்போது நமக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக எப்பவும் சாப்பிட்ற dosa கிரேவின்னு இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போது இதை வந்து பார்த்து திருப்பணும், அதுதான் டாஸ்கே. ஸோ நம்ம வந்து இதை வந்து திருப்பும்போது கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே உடஞ்சிரும். ஸோ இப்படி ஒன்று போட்டு உடனே திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா உடையாம வரும். இது திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் போதும், உடனே நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்களா, நல்லா டேஸ்ட்டாக சுட சுட வாசனையாக இருக்குது. இந்த கறி dosa ரெடி ஆகிடுச்சி. ஸோ இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமல் நம்ம அப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குழம்பு ஊற்றியுமே சாப்பிட்லாம், ஆனால் அவசியம் இல்லை. ஸோ இதை அப்படியே செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு தெரியணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.